மிடில் ஏஜில் இருக்கிறவங்களும் கேட்குறாங்க, வயசானவங்களும் இந்த பிரச்சனையை கேட்குறாங்க. சார், இதுக்கு தூக்க மாத்திரை ஏதாவது சாப்பிட்லாமா, இல்லை இதுக்கு ஏதாவது பாயிண்ட் இருக்கா? கன்ஃபியூஷனான மைண்டு, தூக்கம் கெடுறதுக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மனநிலை தாங்க. எங்களுடைய 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த நம்பர் ஒரு போட்டாலே நோய் குணமாகுது, தூக்கம் வருதுன்னா ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இந்த மாதிரி எழுதுனீங்கனாலே உங்களுக்கு லிவரோட ஹீட் கண்ட்ரோலுக்கு வரும், தூக்கமின்மைங்கிற பிரச்சனையை சால்வ் ஆகும். வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நாள்பட்ட நோய்களில் நிறைய தீர்வுகள் சொல்லியிருக்கோம். பின் மக்கள் நிறைய கேட்கக்கூடிய கேள்விகள் சந்தேகங்களில் பார்த்தீங்கன்னா, தூக்கம் வரமாட்டேங்குது, தூக்கத்துக்கு ஏதாவது வீடியோ இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு 30 வயசு ஜாபுக்கு போகிறவங்களும் கேட்குறாங்க, மிடில் ஏஜில் இருக்கிறவங்களும் கேட்குறாங்க, வயசானவங்களும் இந்த பிரச்சனையை கேட்குறாங்க. சார், இதுக்கு தூக்க மாத்திரை ஏதாவது சாப்பிட்லாமா, இல்லை இதுக்கு ஏதாவது பாயிண்ட் இருக்கா, இதுக்கு ஏதாவது நம்ம ஈஸியாக தூங்குறதுக்கு வழி என்ன, இந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நிறைய கேட்குறாங்க. இன்றைக்கி இருக்கிற நடைமுறை வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ரெஷர் ஒர்க்கு, டென்ஷன் ஒர்க்கு, அதனால வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டிப்ரெஷன் அப்படிங்கிறலாம் நிறைய இன்றைக்கி சர்வசாதாரணமாக இருக்குது. பலவிதமான எண்ண ஓட்டங்கள் மக்களில் பார்த்திங்கன்னா கன்ஃபியூஷனான மைண்டு, தூக்கம் கெடுறதுக்கு முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா மனநிலை தாங்க. மைண்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, டிப்ரெஷன் ஆகுறாங்க, ப்ரெஷரைஸ்டு ஆகுறாங்க, அதனால் தூக்கம் வர மாட்டேங்குது. இதுக்கு என்ன மாதிரி வழிமுறைகள், இதுக்கு ஈஸியாக தீர்வு என்ன சார்? இது ஒரு காரணம். அதே மாதிரி வயசானவங்க பலவிதமான மருந்துகள் எடுக்கிறாங்க, பலவிதமான சிந்தனைகளுக்கு ஏற்படுறாங்க, அவங்களுக்கும் இந்த பிரச்சனை வருது. ஸோ இப்போ இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ்லேருந்து வயசானவங்க வரைக்குமே இந்த பிரச்சனை இருக்குங்க. இதை நாங்கள் ரெண்டு விதமாக பார்க்குறோங்க. யங்ஸ்டர்ஸு இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கும் மிடில் ஏஜில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு மாதிரி ட்ரீட்மெண்ட்டும், வயதானவர்களுக்கு ஒரு விதமான ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் கொடுக்குறோம். முக்கியமாக நம்பர் தெரப்பி அருமையாக வேலை செய்யுதுங்க. எங்களுடைய 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த நம்பர் ஒரு போட்டாலே நோய் குணமாகுது, தூக்கம் வருதுன்னா ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இது வந்து நம்பர் தெரப்பிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக நான் கண்டுபிடிக்கலைங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பார்க் ஜேவோ அப்படிங்கிறவர் ஒரு கொரியன் டாக்டரு, இந்த சூஜோக் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சவர். அவரோட கண்டுபிடிப்பு இன்றைக்கி உலகம் முழுவதும் சக்ஸஸாக போயிட்டுருக்கிற ட்ரீட்மெண்ட்டு சுஜோக் ட்ரீட்மெண்ட்டு. அதில் ஒரு தெரப்பி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்பர் தெரப்பிங்க. ஓகேங்களா? ஸோ அதில் உலகம் முழுவதும் செய்யக்கூடிய ஒரு ஃபார்முலா தான் நம்ம தமிழில் உங்களுக்கு எளிமையாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதில் தூக்கம் வராதது அப்படின்னா எளிமையாக நம்பர் தெரப்பியில் பார்த்திங்கன்னா -13ங்க, க்ரீன் கலரில். இந்த தூக்கம் வரல ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் ஓட செயல்பாடு அதிகமாகும்போது பித்தம் அதிகமாகுங்க, உடல் உஷ்ணமாகும். அந்த உஷ்ணமாகும்போது பிளட்டும் சூடாகும். சூடான பிளட்டு தலைக்கு போகும்போது உங்களுக்கு பிரெயின் செல்ஸ் வந்து விழிப்பு நிலையிலே இருக்கும். உங்களுக்கு அந்த விழிப்பு நிலை காரணமே பிளட்டு சூடாக இருக்கிறது தான். ஸோ இந்த லிவரோட ஃபயர் எக்ஸஸ் அப்படின்னு சொல்லுவோம். வெப்பம் அதிகமாகிறதுனால மூளைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டமும் அதிகமாகும். மூளையில் ஒவ்வொரு செல்லும் இந்த வெப்பத்தின் காரணமாக தூங்குறதில்லை. இதுதான் நமக்கு தூக்கமின்மைக்கு மெயின் ரீசன். ஸோ இந்த லிவரை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், ஹீட்டை குறைக்கணும் அப்படின்னா நம்ம -13 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல வந்து ஓகேங்களா -13 அப்படின்னு கட்டை விரலில் இந்த நகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பகுதியில் எழுதணுங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம லெஃப்ட் ஹேண்டில் ஒரு பக்கம் எழுதினாலே போதும். நமக்கு நைட் படுக்க போகும்போது எழுதுங்க போதும். இந்த மாதிரி எழுதுனீங்கனாலே உங்களுக்கு லிவரோட ஹீட் கண்ட்ரோலுக்கு வரும், தூக்கமின்மைங்கிற பிரச்சனையும் சால்வ் ஆகும். வயசானவங்க பார்த்திங்கன்னா நம்மளோட கட்டை விரலுக்கு நேர் கீழே ஓகேங்களா இந்த பகுதியில் 0 அப்படின்னு பிளாக் கலரில் எழுதிட்டு படுங்க. ஓகேங்களா? 50 வயது கடந்தவர்கள் இந்த இடத்துல 0 அப்படின்னு எழுதிட்டு நீங்கள் படுக்க போகும்போது எழுதிட்டு படுத்தீங்கன்னா வயசானவங்களுக்கு ஏற்படக்கூடிய தூக்கமின்மை சரியாகுங்க. சார் நேச்சுரோபதியில் ஏதாவது சிம்பிளாக சொல்லுங்கள், நேச்சுரலாக வீட்டில் இருக்கிற பொருட்களை பயன்படுத்தி தூக்கம் வர்றதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னா கசகசாவை நீங்கள் என்ன பண்ணலான்னா பாலில் போட்டு ஒரு அரை ஸ்பூன் கசகசாவை ஒரு டம்ளர் பாலில் போட்டு கொதிக்க வச்சு அந்த பாலை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்கனாலும் ஒரு 15 டேஸில் ரெகுலரான நல்ல நார்மல் ஸ்லீப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தூக்கமின்மைங்கிறது ஒரு பெரிய பாதிப்பு இல்லைங்க, ஈஸியாக குணப்படுத்தக்கூடியது தான். ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப ப்ரெஷரைஸ்டு வாழ்க்கையில் நம்ம இது மாதிரி சிம்பிளாக நீங்கள் கலரை போட்டு நம்பரை போட்டு சின்ன சின்ன டிப்ஸு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பாலில் வெந்தயம் கலந்து சாப்பிடும்போதும் நமக்கு தூக்கம் வந்து ஈஸியாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.